எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையமின் நங்கை மேற் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக ஒல்லையே நீ போதாய் உனக்கென்ன வேறுடை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தன்னே கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக வல்லானை மாயனை படேலோரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்று நாம் 15வது பாசுரமான எல்லே இளங்கிளியே என்கிற பாசுரத்தை திருப்பாவையிலிருந்து அனுபவிக்க இருக்கிறோம். இப்பாசுரத்திலே என்ன காட்டப்படுகிறதுனால், இந்த பெண் பிள்ளைகள் எங்கே தொடங்கினார்கள்? பிள்ளாய் என்று பகவத் விஷயத்திலே புதியவளே என்று தொடங்கி கடைசியில் 10வது பாசுரம், அதாவது 15வது பாசுரத்திலே எழுப்பப்படும்படியான பெண் பிள்ளை யார் என்னால் நானேதான் ஆயிடுகா, நானேதான் ஆயிடுகா என்று ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் பொருந்தி இருக்கக்கூடிய பெண் பிள்ளை. ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்னால் என்ன என்றால், இல்லாத குற்றங்களை சிலர் ஏறிட்டு சொன்னாலும் கூட தன்னதென்று இசைகையிலே ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். யாராவது நம் மீது குற்றம் சுமத்தினார்களேயானால், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாரேனும் நம் மீது இதை செய்து விட்டாய் அதை செய்து விட்டாய் என்று குற்றம் சுமத்தினால் அதை தன்னது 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 அது என்னால் தான் ஏற்பட்டது என்று இசைய வேணுமே தவிர அவர்களிடத்திலே திரும்ப பேசுதல் என்பது ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் கிடையாது. அப்படி இருக்கிற பெண் பிள்ளை, எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை, எல்லே இளங்கிளியே, இளங்கிளியாக இருக்கக்கூடியவளே, இளமையாக இருக்கக்கூடியவளே, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கிட்டு இருக்க, இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையல் மின். இந்த பாசுரத்துல ஒரு தனித்தன்மை என்னன்னால், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாசுரங்களில் எல்லாம் வெளியில இருக்கிற பெண் பிள்ளைகள் தான் பேசுவா, உள்ள இருக்கிற பெண் பிள்ளை இப்படி பேசியிருப்பாள் என்று அடுத்த வரியை கொண்டு அனுமானித்திருக்கிற பாசுரம். ஆனா இந்த பாசுரத்துல ரெண்டு பேருமே பரஸ்பரம் பேசிக்கிறார். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கிட்டு இருக்கே, வெளியில இருக்கிறவா கேட்கிறா. சில்லென்று அழையேல் மின், ஷல்லுன்னு எழுஞ்சு விழாதேள் அழையேன் மின், நங்கமீர் போதருகின்றேன், நான் வருகிறேன் என்று சொல்ல, வல்லையுன் கட்டுரைகள் ரொம்ப நன்னா பேசுற, பண்டேயுன் வாயறிதும் ரொம்ப நாளா நீ பேசுற பேச்சு இப்படிதான் இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். அப்போ உள்ள இருக்கிறவ சொல்றா, வல்லீர்கள் நீங்களே, நீங்க தான் ரொம்ப பெரியவா, நீங்க தான் ரொம்ப அறிவாளியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய தவறை புரிந்து கொண்டு நானேதான் ஆயிடுக, நானேதான் ஆயிடுக, எல்லாம் என் தப்பு தான், எல்லாம் என் தப்பு தான் என்று சொல்லுகிறார்கள். பரதாழ்வான், அந்த பரதாழ்வான் சொல்றானாம் என்னவென்னால், ராமபிரான் காட்டுக்கு ஏன் போனான் நினைத்தான். அப்பொழுதுதான் சொல்ற வார்த்தை, மந்தரையின் குத்தமா இல்ல, நமந்தராயா, தன்னுடைய எஜமானி நன்னா இருக்கணும்னு நினைச்சது மந்தரையின் குற்றம் அல்ல. ந மாதுலஸ்யா, என்னுடைய தாயாருடைய குற்றமா, கைகேயி தானே தப்பு பண்ணால்னா, தம் பிள்ளை நன்னா இருக்கணும்னு ஒரு தாய் நினைக்கிறதுல தப்பு இல்லையே. அதாவது நமந்தராய நச்ச மாதுலஸ்யா தோஷோனராக்ஞா நச்ச ராகவஸ்யா, இவா ரெண்டு பேரும் சொன்னான்னா ராகவன் ஏன் போனான், அவன் போயிருக்க கூடாதேன்னா அவன் மீதும் தோஷம் அல்ல. அப்போ யார் மேல தோஷம், எதனால ராகவன் காட்டுக்கு போனான்னால் எல்லாம் என்னுடைய தப்பு, என்னுடைய தப்பு என்று இல்லாத குற்றங்களை சிலர் ஏறிட்டு சொன்னாலும் கூட தன்னதென்று இசைகிறே ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்று காட்டியிருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த இடத்துல நானேதான் ஆயிடுகா, நானேதான் ஆயிடுகா என்று இவள் சொல்லுகிற வார்த்தை. அதாவது நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பொழுது ஓர் அளவிலாங்கே அவர்கள் தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே. தொண்டரடிப்பொடியாழ்வார் சொல்றார், தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும் நுமர்களை பழிப்பராகில். எவ்வளவு பெரிய அந்தணர்களாக இருந்தாலும் வசந்தவர்களாக இருந்தாலும் உன் அடியவர்களை அவர்கள் பழித்தார்களேயானால் அவர்கள்தான் தாழ்ந்த குலத்திலே பிறந்தவர்கள் ஆகிறார்கள் அந்த நொடியே என்று காட்டுகிறார். ஆக பாகவதர்களிடத்திலே மிகவும் நாம் எப்படி செல்ல வேணும் என்று சொன்னால் அணுக்கமாக அவர்களை அனுவர்த்தித்து செல்ல வேண்டும், அவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாசுரம்தான் இப்பாசுரத்திலே எல்லே இளங்கிளியே என்கிற பாசுரத்திலே காட்டியிருக்கக்கூடிய அர்த்தம். அதைத்தான் வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடா. வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானைனா யானையை கொன்றவன், கோலையாபீட என்னும்படியான ஆணையை கொன்றவன், மாத்தாரை எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி படைத்த சக்கரவர்த்தி திருமகனைப் போலே இருக்கிறவன் மாயன். அவன் செய்திருக்கிற மாயம் எல்லாம் மாயம். பிறந்தது மாயம், வளர்ந்தது மாயம், பெரிய பாரதம் கை செய்தது மாயம். மாயனை பாடா என்ன, அவனை பாட வாருங்கோள் என்ன. 10 பாசுரங்களாலே பாகவத திருப்பள்ளி எழுச்சியை முடித்து கொண்டு அடுத்த கிரகத்துக்கு போகிறார்கள். அவனுடைய கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் எழுப்புவதற்காக. அதை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.